இப்போ பார்த்தீங்கன்னா G1000 Hyper Mart இதில் வந்து எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு சில நபர்கள் கேட்டுகிட்டு இருந்தாங்க. அதை பற்றின ஒரு சின்ன தகவல் மட்டும் இங்கே ஷேர் பண்ணிக்கிறோம். இந்த ரெஃபரல் லிங்க் உங்களுக்கு வந்து உங்களுடைய நண்பர்கள் வந்து ஸ்பான்சர் பண்ணுவாங்க. அப்போ ஸ்பான்சர் பண்ணும்போது அந்த ரெஃபரல் லிங்க்கை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டைரெக்டாக வந்து ப்ளே ஸ்டோரில் போயிட்டு உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் ஆகும். அந்த ஆப் டவுன்லோட் ஆகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆகிட்டு உடனே உங்களுக்கு டீட்டெயில் வந்து கேட்கும். இப்போ இந்த இடத்துல வந்து நான் ஆல்ரெடி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டேன். இப்போ நியூ பீப்புளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆப் டவுன்லோட் ஆகும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் இந்த பேஜ் வரும், சைன்ன்ற பேஜ் வரும். அந்த இடத்துல நீங்கள் வந்து நியூவாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா அந்த ரிஜிஸ்டர்ன்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணுறீங்க. உங்களுடைய ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேம் கொடுக்கணும். கொடுத்துட்டு மொபைல் நம்பர் கொடுக்குறீங்க, இமெயில் ஐடி கொடுக்குறீங்க. இமெயில் ஐடி கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு ரெஃபரல் கோடுன்னு கேட்கும். அந்த ரெஃபர் கோடுன்றது எதுவும் நீங்கள் வந்து வித்தியாசமாக நினச்சிக்க வேண்டாம். உங்களுக்கு யார் எந்த ஒரு நபர் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்களோ, ரெஃபரல் லிங்க் அவங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய மொபைல் நம்பரை தான் இங்கே வந்து ரெஃபர் கோடாக நம்ம கொடுக்குறோம். கொடுத்துட்டு இங்கே agree with the all terms and கண்டிஷனை டிக் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் கொடுக்கும்போது உங்களுடைய ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய மொபைல் நம்பர் அப்டேட் ஆகிடும். அப்டேட் ஆகும்போது உங்களுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணணும். வெரிஃபை பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் ஓகேவா அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறீங்கன்னா, இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு விஷயம் செய்யணும். இந்த டீட்டெயில் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா ரெஃபர் கோடு எந்த மொபைல் நம்பர் நீங்கள் உள்ளார ரீச் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை நீங்கள் அவசியம் நோட் பண்ணிக்கணும். இல்லை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். ஒரு உதாரணம் பார்க்குறீங்கன்னா, ஒரு என்னுடைய நேம் நான் போடுறேன். இப்போது என்னுடைய இனிஷியல், இங்கே என்னுடைய மொபைல் நம்பர் போடுறேன். இது ஒரு உதாரணத்துக்காக தான் என்னுடைய நம்பர் கொடுத்துட்டேன். இப்போது என்னுடைய இமெயில் ஐடி கொடுத்துட்டேன். இப்போ என்னுடைய ரெஃபர் கோடு போடுறேன். ரெஃபர் கோடு நான் போடும்போது ஒரு நம்பர் நான் கொடுக்குறேன், சம்திங் 123456789 0. இப்போ கொடுத்துட்டு நம்ம வந்து ரிஜிஸ்டர்னு கொடுக்கும்போது கண்டிஷன் கொடுத்து ரிஜிஸ்டர் கொடுக்கும்போது எங்கே என்ன வருதுன்னா, இந்த இமெயில் ஐடி ஆல்ரெடி டேக்கன். ஒரு இமெயில் ஐடிக்கு ஒரு அக்கௌண்ட்டு தான் கிரியேட் பண்ண முடியும். புரியுதுங்களா? ஒரு இமெயில் ஐடிக்கு ஒரு அக்கௌண்ட்டு தான் கிரியேட் பண்ண முடியும். இப்போது நான் ஆல்ரெடி கிரியேட் பண்ணிட்டேன். இதுதான் தகவல். இங்கே விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் அடுத்தது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போது அவசியம் இந்த இடத்துல நீங்கள் ரெஃபர் கோடு போட்ட உடனே உங்களுடைய மொபைலில் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அவசியம் எடுக்கிறீங்க. ஏன்னா அதுதான் முக்கியம். ஏன்னா எந்த மொபைல் நம்பர் நாம் வந்து ரெஃபராக கொடுக்குறோமோ அந்த நம்பர் தான் உங்கள் ஐடியா ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணணும் கம்பெனிக்கு. இதுதான் அதில் main procedure. Okay, thank you friend. இப்போது லாகின் பண்ணி உள்ளார போகிறோம். இப்போ லாகின் கொடுக்குறேன்.
இப்போ இந்த இடத்துல நம்ம லாகின் பண்ணும்போது என்ன கேட்குதுன்னா, கரண்ட் லொக்கேஷனா இல்லை செட் ஃப்ரம் மேப்பான்னு கேட்குது. அப்போது நம்ம கரண்ட் லொக்கேஷன் கொடுத்துக்கலாம். இல்லை சில நேரத்தில் ஹோம் அட்ரஸ் சொல்லும், அப்போ ஹோம் அட்ரஸ் கொடுத்துக்கலாம். அது your choice. அப்போது லைவில் நீங்கள் எந்த லொக்கேஷனில் இருக்கீங்கன்றது சிஸ்டம் எடுத்துக்கிட்டு தான், சிஸ்டமேட்டிக்காக சர்வர் எடுத்துக்கிட்டு தான் உங்களுடைய அக்கௌண்ட் ஓப்பன் ஆகும். இப்போ இந்த அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணிட்டேன். அக்கௌண்ட்டு அந்த அக்கௌண்ட்டில் அந்த மொபைலில் பார்த்தீங்கன்னா கீழே டவுனில் ரைட் சைடில் கீழே வந்து 3 கோடு இருக்கும். அந்த 3 கோடை டச் பண்ணிங்கன்னா உங்களுடைய டீட்டெயில் பார்த்துக்கலாம். அந்த இடத்துல ப்ரோஃபைல் இருக்குது. ப்ரோஃபைலை போயிட்டு நீங்கள் டச் பண்ணி உங்களுடைய டீட்டெயில் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இமெயில் ஐடி வெரிஃபை பண்ணிக்கலாம். அடுத்து மை அட்ரஸில் உங்களுடைய டீட்டெயில் வந்து லைவ் லொக்கேஷனை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம், சேவ் பண்ணிக்கலாம், நீங்கள் டைப் பண்ணிக்கலாம், லாங்குவேஜ் செட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஸோ ஸ்கீம் ஐடின்னு இருக்கும். இதுதான் இங்கே முக்கியமான விஷயம். இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சிக்காமல் இருக்கிறதுனால தான் கொஷின் கேட்டுகிட்டே இருந்தாங்க, அந்த ஒரு விஷயத்துக்காக தான். இப்போது நாம் ரெஃபர் ஒரு நபருக்கு கொடுத்துட்டோம். அவங்க நம்மளுடைய மொபைல் நம்பரில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க, அவங்க ஐடி போட்டாங்கன்னா இப்போ அந்த நபரை நாம் எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே ஸோ ஐடின்னு இருக்குது. இந்த இடத்துல போயிட்டு பார்த்தோம்னா என்னுடைய ஐடி வந்து ஆக்டிவேட் ஆகிடுச்சு. இந்த இருக்கு பாருங்கள், டாப் அப்னு இருக்குது. கீழே வந்து 27 டேஸ் இருக்குது. எக்ஸ்பைரி டேட் என்ன 1 இயர். நான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண தேதியிலேருந்து 1 இயர் கணக்கு. இப்போது நான் இங்கே ரெஃபர் ஐடின்னு கொடுத்துருக்கேன் பாருங்கள். டோட்டல் பேலன்ஸ் நான் 2 ரெஃபரல் கொடுத்துருக்கேன். அதனால் எனக்கு ஒரு ரெஃபரலுக்கு 50 ரூபாய் வீதம், 2 ரெஃபரலுக்கு எனக்கு 100 ரூபாய் இன்கம் வந்திருக்கு. அப்போது இங்கே ரெஃபர் இன்கம் 100 வந்துருச்சு. டோட்டல் ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர் தான் நம்ம ரெஃபர் பண்ண போகிறோம். அப்போது இந்த இடத்துல ஒரு நபர் நம்ம கொடுக்குறோம். 10 நம்பர் போட்டு இந்த இடத்துல டாப் அப்னு கொடுத்தீங்கன்னாக்கா நீங்கள் இங்கே வந்து இந்த நம்பர் கொடுத்தா நமக்கு எரர் தான் வரும். அதனால் நம்ம டாப் அப் கொடுக்கும்போது நீங்கள் கொடுக்கக்கூடிய நபர் வந்து கம்பெனிக்கு ப்ரொமோட் ஆகிடும். கம்பெனிக்கு ப்ரொமோட் ஆனவுடனே அவங்க நமக்கு ஸ்பான்சரில் வந்து இந்த நம்பரை இந்த ஐடி ஆக்டிவேஷன் பண்ணிவிடுவாங்க. ஆக்டிவேஷன் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இங்கே டோட்டல் பேலன்ஸில் அவங்க ஐடி ஆக்டிவேஷன் ஆகணுன்னே உங்களுக்கு அமௌண்ட்டு கிரெடிட் ஆகிடும். இதுதான் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அதுக்கு அடுத்தது பார்க்குறோம் ரெஃபரண்ட் இயர். இந்த டீட்டெயில் எடுத்து தான் நம்ம வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண போகிறோம். இங்கே டீட்டெயில் பார்த்தீங்கன்னா எனக்கு கீழே வந்து 3 பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு நபர் வந்து ஐடி ஆக்டிவேஷன் பண்ணி 2 நபர் ஐடி ஆக்டிவேஷன் பண்ணிட்டாங்க. ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஐடி ஆக்டிவேஷன் பண்ணலை, ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணி வச்சுருக்காங்க.
இப்போ அடுத்ததாக பார்க்க போகிறோம். அடுத்த தகவல் இப்போது ஜாயின் டெலிவரி மேன் இருக்குது. இந்த இடத்துல வந்து நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் வந்து அடுத்து நம்ம வேறு தகவல் நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போது வேறு ப்ராசஸ்க்காக வந்து இதில் ஒரு அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொருள் பை பண்ணுறோன்னா அந்த இடத்துல சில தகவல்கள் நம்ம ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்காக இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் ஸ்டோர் பார்த்துக்கலாம். லைவ் சார்ட் உங்களுக்கு தெரியும், நம்ம சாட்டிங் பண்ணிக்கலாம். டீம் மெம்பர்ஸில் terms and condition, refund policy எல்லாமே நீங்கள் வந்து நோட் பண்ணி பார்த்துக்குங்க. இதில் ஹோம் பேஜ் போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா சில தகவல்கள் மட்டும் வரும். நீங்கள் உங்களுடைய டீம் லீடர், ஸ்பான்சர், வெல்விஷர் யார் இருக்காங்களோ, யார் இந்த லிங்க்கை உங்களுக்கு ஷேர் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட ஃபர்தர் டீட்டெயில் வாங்கி நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ஒரு ரெஃபரலுக்கு, டைரக்ட் ரெஃபரலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 50 ரூபாய் கிடைக்கும். இது ஆட்டோமேட்டிக் பிளேஸ்மெண்ட்டில் போயிட்டு உட்காரும். யாருடைய ஐடி எந்த பிளேஸ்மெண்ட்டில் உட்காருதுன்னு தெரியாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து ஒவ்வொரு நபரும் ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய நபர்கள் மினிமம் 3000லேருந்து 5000 ரூபாய் வந்து ஆட்டோமேட்டிக்காக எது நான் ஒர்க்கிங் முறையில் இன்கம் எடுக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. நாம் ரெஃபரல் கொடுத்தோம்னா இதில் மல்டிபிள் இயர்னிங் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஆன்லைனில் நம்ம வந்து ஒரு 1000 ருபீஸுக்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த கம்பெனிலேருந்து யார் பொருள் பை பண்ணாலும், மளிகை சாமான் இதர பொருள் வாங்கினாலும் அந்த வாங்கக்கூடிய பேமெண்ட்லேருந்து நமக்கு வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னா நமக்கு வந்து 10 ரூபாய் ஆட் ஆகும். இது குளோபலைஸில் ஆட்டோமேட்டிக் முறையில் வந்து நமக்கு அமௌண்ட்டு ரிசீவ் ஆகும். இது வந்து பிளான் வந்து நல்லா ஹைலைட்டாக இருக்குது. விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கங்க. இது நான் ஒர்க்கிங் பிளாட்ஃபார்மாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெஃபர் பண்ணாலும் ஒரு நபருக்கு உங்களுக்கு 50 ரூபாய் கிடைக்கும். 2 in 1 பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ரெஃபர் பண்ணணுன்றது இதில் கட்டாயம் கிடையாது. வித்ராவலுக்கு நோ கண்டிஷன். இதில் ஒரே ஒரு கண்டிஷன் என்ன வித்ராவல் கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் வித்ராவல் பண்ணும்போது இந்த ஐடியை ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்காக 150 ரூபா பேமெண்ட் பண்ணி ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுவீங்க. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வித்ராவல் பண்ணாலும் ஒரு முறை நீங்கள் ஒரு மினிமம் ஒரு உதாரணத்துக்கு ஒரு 500 ரூபா வித்ராவல் பண்ணுறீங்கன்னா அப்போது 150 ரூபா நீங்கள் பேமெண்ட் பண்ணி ஐடி வித்ராவல் பண்ணுவீங்க. வித்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு இன்னொரு ஐடி கூடுதலாக வந்து ரீபர்ச்சேசிங் ஐடி மாதிரி கிரியேட் ஆகும். நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஐடிக்குமே இன்கம் வரும். இதெல்லாம் இதுதான் ஹைலைட்டு. நீங்கள் வந்து ஒரு முறை இதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு முறை வித்ராவல் கொடுக்கும் போதும் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரீஎன்ட்ரியாக ஐடி விழுந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு அமௌண்ட்டு இன்கம் வந்து ரொட்டேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அது உங்களுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து, டீம் எடுக்கிறத பொறுத்து, நீங்கள் வித்ராவல் பண்ணுறதை பொறுத்து உங்களுக்கு மல்டிபிள் ஐடி உள்ளார கிரியேட் ஆகிட்டே இருக்கும். Thank you friends.